ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் வசனத்தின் மூலமாக சொல்கிறது தான். லூக்கா பதினோராம் அதிகாரம் ப இருபத்தி ஒன்றுலேருந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அருமையாக சொல்லியிருப்பார் பிள்ளைங்களா, நான் உங்களை பாதுகாக்கலைன்னா பிசாசானவன் எப்படி உங்களை வந்து மேற்கொள்வான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு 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 கதையை சொல்கிறாரு. ஒரு பெரிய பங்களா, அதில் எல்லா விதமான பொருட்களும் இருக்குது. அதை காக்கிறதுக்கு ஒரு பெரிய ஆயுதம் தரித்த ஒரு பெரிய பலவான் அந்த கோட்டையை பாதுகாத்து நிற்கிறாரு. அப்படி நிற்கிறப்போ அந்த ஆயுதங்கள் வந்து காணாமல் போகாது, திருடப்படாமல் போகாது, எல்லா விதத்துலேயும் பாதுகாப்பாக இருக்கும். அப்படி இருக்கிறப்போ அந்த அந்த பெரிய பங்களாவுக்கு இவர் ஒரு நல்ல பலவான், இவர் ஒரு நல்ல பாதுகாப்பாளர் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அதுக்காக தான் அவரை நாங்கள் நிற்க வச்சுருக்காங்க. இவரால் தான் இந்த பெரிய கோட்டையை, இந்த பங்களாவை பாதுகாக்க முடியும்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிறப்போ அவரை காட்டிலும், அந்த பலவானை காட்டிலும் நிறைய பேர் பெரிய பெரிய ஆளுங்களாம் மறுபடியும் வந்து அந்த பலவானை அடித்து துன்புறுத்தி அவனை அடித்து தூக்கி போட்டுட்டு அங்கே இருக்க பொருள்களையெல்லாம் கொள்ளையாடின்னு போகிறது எப்படிப்பட்ட காரியம்னா, அந்த பலவான் என்ன பண்ணியிருப்பார், கொஞ்சம் அப்படி திசை மாறி இருப்பார், உலக பிரகாரத்துக்குள்ளே வந்திருப்பார், கடவுளை விட்டு அப்படி விலகி இருப்பார். அந்த சமயத்தில் தான் இப்படியாப்பட்ட பலவான்கள்லாம் வந்து அவரை மேற்கொண்டு அவரை அழிக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க பிள்ளைங்களா. அது போல தான் அவர் என்ன பண்ணுறாரு, என் கூட இருக்கிறவங்களால மாத்திரம்தான் இந்த உலகத்தில் ஜீவிக்க முடியும், பத்திரமா இருக்க முடியும், என்னை விட்டு கொஞ்சம் விலகுனா கூட பிசாசவனவன் மேற்கொள்வான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி ஒரு ஓமை மூலமாக சொல்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அசுத்தாவி மனுஷனை விட்டு வெளியே போகிறப்போ அது என்ன பண்ணுமா, எல்லா இடத்துலையும் சுற்றி பார்த்துட்டு ஓடி அலைஞ்சு திரிஞ்சு நான் இருந்த இடத்துக்கே போயிடுறேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு வருதான். அப்போ வர்றப்போ பார்த்தா அந்த வீடு அவ்வளோ பிரகாசமாக ஜோடிக்கப்பட்டு சுத்தம் பண்ணப்பட்டு அலங்கார வீடாக இருக்கான். இது என்ன பண்ணுது, நான் இருந்தப்போ இப்படி இல்லையே, இப்போ இப்படி இருக்கே, சரி நம்ம இப்போ தனியாக உள்ளே போனால் உள்ளே போக முடியாது, அதனால் நிறைய பிசாசுங்களை கூப்பிட்டு வரலான்னு கூட போய் எல்லாரையும் கூப்பிட்டு கொண்டு வந்து அந்த வீட்டுக்குள்ளே நுழையுது பிள்ளைங்களா. இப்படி நுழைஞ்சு அந்த வீட்டையே மேற்கொள்ளுது. பார்த்தீங்களா, ஆண்டவர் இல்லாத இடத்துல எல்லா விதமான பிரச்சனைகள், கவலைகள், கஷ்டங்கள் எல்லாமே வரும். ஒரு நிமிஷம் கூட நம்ம அவரை விட்டு பிரியாதபடிக்கு அவரோடு நம்ம இருந்து அவரோடு அவர் கூட நம்ம இருந்தோம்னா நம்ம எல்லா விதத்திலையும் தப்பித்து கொள்ளலாம். இந்த உலகத்தை மேற்கொண்டு பரலோக ராஜ்யத்திற்கு நம்ம என்ன பண்ண முடியும், ஈஸியாக பிரவேசிக்க முடியும். பாரு பிள்ளைங்களா, அதில் வரும்பொழுது அது பெருக்கி ஜோடிக்கப்பட்டிருந்த வீடாக இருக்கும். ஆண்டவர் இருக்கிறப்ப தான் அந்த மாதிரி இருக்கும் சுத்தமாக. ஆண்டவர் இல்லாத இடத்துல பரிசுத்தன்ற வார்த்தைக்கே இடம் இல்லாமல் போகும் பிள்ளைங்களா. பார் குட்டீஸ், எப்பவுமே பரிசுத்தம் ஆண்டவருடைய கிருபை இருந்தால் மாத்திரம் நம்ம ஜீவிக்க முடியும். அப்படித்தானே குட்டீஸ்? பாய் குட்டீஸ்.